முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு எலுமிச்சை மாலை அம்பாள் வழிபாடு. ஒரு குடும்பத்திற்கு கெட்ட நேரம் துவங்கிவிட்டது என்றால் அந்த குடும்பத்தில் நடக்கும் விஷயங்கள் எல்லாமே கெடுதலாகத்தான் இருக்கும். அடுத்தடுத்து கெட்ட விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். வீட்டில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு துர்சக்தியால் பாதிக்கப்படுவார்கள். எதிர்மறையாற்றல் வேகமாக வேலை செய்ய துவங்கும். வீட்டில் இருள் சூழ்ந்த நிலை காணப்படும். நோய்வாய்ப்படக்கூடிய பிரச்சனை, வீண் விரய செலவுகள் வரும். சொத்து பத்துகளை இழக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். இப்படி இழப்பீடுகள் ஒரு எல்லையை தாண்டி போய்விடும். இழப்பை ஈடுகட்ட முடியாத அளவுக்கு துன்பங்கள் இருக்கிறது என்றால் என்ன செய்வது? இதற்கு சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரம் உள்ளது. இதோடு மட்டுமா? கெட்ட நேரம் துவங்கிவிட்டால் பிள்ளைகளுக்கு கெட்டது நடக்கும். நம்முடைய குடும்பம் அவமானத்திற்கு தள்ளப்படக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்க துவங்கிவிடும். இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து நம்முடைய கெட்ட நேரத்தை விரட்டி அடிக்க நாம் செய்ய வேண்டிய ஒரே வழிபாடு அதர்வண பெண் தெய்வ வழிபாடு. உடனே பயந்து விட வேண்டாம். அதர்வண என்றால் கெட்டது கிடையாது. உக்கிரமான அம்மன் வழிபாட்டைத்தான் அதர்வண தெய்வ வழிபாடு என்று சொல்வார்கள். நம் வீட்டு அருகில் பத்திரகாளி கோவில், பிரத்தியங்கிரா தேவி கோவில், வாராகி அம்மன் கோவில், அங்காள பரமேஸ்வரி, இப்படி எந்த கோவில் இருந்தாலும் சரி அந்த கோவிலில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ எலுமிச்சம்பழம் மாலையை உங்கள் கைகளாலேயே கோர்த்து அதர்வண தெய்வத்திற்கு மாலை போட வேண்டும். அந்த உக்கிரமான அம்மன் கோவிலுக்கு சென்று குடும்பத்தோடு வழிபாடு செய்து இந்த மாலையை அம்மனுக்கு சாத்திவிட்டு குருக்களிடம் சொல்லிவிட்டு வாருங்கள். இந்த மாலையை மறுநாள் நானே வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று. மறுநாள் சென்று அம்மனுக்கு சாத்திய அந்த எலுமிச்சை மாலையை நீங்கள் வாங்கி வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டிற்கு வந்து இந்த எலுமிச்சம்பழம் மாலையை பூஜை அறையில் வைத்து குல தெய்வத்தை வேண்டி மனதார பிரார்த்தனை செய்து அந்த மாலையை